சுட சுட சாதம் போட்டு அதில் வந்து நம்ம செய்யக்கூடிய இந்த சைடிஷ் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா ஒரு தட்டு சோறு வந்து உங்களுக்கு பத்தாது. அந்த அளவுக்கு ருசியாக சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஆமாங்க, இன்றைக்கி ஒரு அருமையான சைடிஷ் தான் பார்க்க போகிறோம். இந்த சைடிஷை வந்து இன்னும் வந்து இது தெரிஞ்சுக்காதவங்களுக்கும் இது வந்து பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதை செய்கிறதுக்கு வந்து நான் அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு சூடானதும் 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து உடச்ச உளுந்து இல்லைன்னா முழு உளுந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து முழு உளுந்து சேர்த்துக்கிறேன். உளுந்து வந்து நல்லா பொரிஞ்சு இந்த மாதிரி சிவந்து வரும்போது இது கூட வந்து அரை டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. இந்த ரெசிபிக்கு வந்து உளுந்து கொஞ்சம் கூட இருந்தால் பரவாயில்ல, ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிடும்போது நல்லா க்ரன்ச்சினஸாக இருக்கும். இப்போ வந்து வாசமானத்துக்காக ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் இது கூட நான் இன்றைக்கி வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து 3 வெங்காயம் வந்து நீல வாக்கில் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அதனால் வெங்காயத்தை வந்து நல்லா சுருளாக வதக்கி விடுங்க. வெங்காயம் ஓரளவு நல்லா மசிஞ்சு வரணும். வெங்காயம் வந்து கலர் மாறி வரணும். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக வந்து இது கூட வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து 3/4 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். பொடி உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த ரெசிபியை வந்து டக்குன்னு சில நிமிடங்கள்லேயே செஞ்சிடலாம். அதனால் வந்து இது வந்து கஷ்டம்னு நினைக்க வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் செவந்த உடனே இது கூட நான் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. அந்த தக்காளியும் வந்து நல்லா மசியணும். எந்த அளவுக்கு அப்படின்னா அந்த தக்காளி இருக்கிற இடமே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா மசியணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்ச உடனே இது கூட தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், ஒரு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள் வந்து எல்லாமே அந்த வெங்காயம் தக்காளியில் வந்து நல்லா சாரணும். பொதுவாக இந்த ரெசிபியை வந்து பச்சையாக தான் செய்வாங்க. பச்சையாக செஞ்சு அப்படியே சோற்றுல பிணைஞ்சு தொட்டுக்கிட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் நான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு இந்த மெத்தடில் செஞ்சு காட்டுறேன். இது கூட இந்த அளவுக்கு வதங்கின உடனே இதில் வந்து நம்ம மாசி கருவாடு, இது வந்து கட்டியாக இருக்கும், அதை வந்து இடித்து பொடி பண்ணி ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுருக்கேன். அதை நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. மாசி கருவாடை சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த கருவாடு வந்து அந்த மசாலா எல்லாம் சேர்கிற மாதிரி நல்லா கலந்து கலந்து விடுங்க. இந்த மாதிரி மாசி கருவாடு சம்மல் வந்து யார் யாருக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. அடுத்ததாக இது கூட வந்து 1 டேபிள் ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது.
இதை வந்து ருசியை வந்து அதிகப்படுத்தும். சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கரெக்டாக வந்து கிண்டி விட்டுட்டு நல்லா அதை கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. நீங்கள் சர்வ் பண்ணும்போது எடுத்து சர்வ் பண்ணலாம். அவ்வளவுதான், ரெடி ஆயிடுச்சு. அவ்வளவுதான். சுட சுட சாதம் போட்டு அதோட இதை தொட்டுக்கிட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் வந்து மாசி கருவாடு இந்த மாதிரி மெத்தடில் சம்மல் ரெடி பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணும்னா அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்று அடுத்து ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.